அபிராமி அந்தாதி பத்தொன்பதாவது பாடல். பேரின்ப நிலை அடைய. வெளிநின்ற நின்திரு மேனியைப் பார்த்தென் விழியும் நெஞ்சும் களிநின்ற வெள்ளம் கரைகண்ட தில்லை கருத்தினுள்ளே தெளிநின்ற ஞானம் திகழ்கின்ற தென்ன திருவுளமோ ஒளிநின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே. பொருள்: ஒளி பொருந்தித் திகழும் நவகோணங்களை ஏற்று விரும்பித் தங்கியுள்ள அபிராமித் தாயே! பிந்துவாக ராஜ சிம்மாசனமிட்டு அமர்ந்து இருக்கக்கூடிய அம்பிகை என் மனதிலும் எழுந்தருளி ஆட்கொண்டு அருள வேண்டும். எளியவனான நானும் உன் திவ்ய தரிசனம் காணும் போது புறத்தே கண்டு கண்களிலும் அகத்தே கண்டு உள்ளத்திலும் மகிழ்ச்சி பொங்கி ஏற்பட்ட களி இன்ப வெள்ளத்துக்குக் கரை காண இயலவில்லை. எளியவனாகிய என் உள்ளத்தினுள்ளே கிடைத்த மெய்ஞ்ஞானம், இந்த ஞானத்தின் காரணமாக விளங்கும் அம்பிகையே நீ சாதாரணமான தெய்வமா? நன்றி.